அஸ்ஸலாமு அலைக்கும். உண்மையில் நாங்கள் சொல்லியது போல மனிதன் அவசரக்காரனாக இருக்கிறான் என்று அல் குர்ஆனே சொல்கிறது. மனிதன் மிக அவசரமாக எல்லாமே நடந்துவிட வேண்டும் என்று அவசர அவசரமாக பிறந்து, அவசர அவசரமாக உண்டு, அவசர அவசரமாக உழைத்து, அவசர அவசரமாக மரணிக்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது. இதற்குள்ளே ஒரு நிம்மதியான வாழ்க்கையை தேடிய ஒரு தேடலும் அதற்கான அறிவு ப அறிவு தேடலோடு மனிதன் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே தான் நாங்கள் எல்லோரையும் எங்கே போகிறீர்கள், கொஞ்சம் நில்லுங்கள், இதையும் கேட்டுவிட்டு செல்லுங்கள் என்றுதான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோம். உண்மையில் ஆங்கில வைத்தியத்துறையை பொறுத்தளவிலே அது பாரிய சாதனைகளை செய்தது, யாரும் மறக்க முடியாது. உண்மையில் ஆன்டிபயோட்டிக்குடைய வருகையோடு சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளிலே முப்பத்தி ஐந்து நாற்பது வயதாக இருந்த பெண்களுடைய சராசரி வயது இன்று எண்பதை தாண்டி இருக்கிறது. ஆண்களுடைய வயது எழுபத்தி ஐந்து தாண்டி இருக்கிறது. அது மிகப்பெரிய சாதனை. ஆனாலும் கூட அந்த அந்த வயது நீடித்த அளவுக்கு ஆரோக்கியமும் எமது உடலிலே தேக ஆரோக்கியத்தோடு சேர்ந்த அந்த ஸ்ட்ரென்த்தும் பலமும் இருக்கிறதா என்றால் அதுதான் இப்பொழுது கேள்விக்குறியாக இருக்கிறது. இதற்கு ஆங்கில வைத்தியம் மட்டும் காரணமல்ல, எங்களுடைய வாழ்வியல் முறை, எங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள், எங்களுடைய மருந்து பெறுகிற முறை, அதுபோல எங்களுடைய தொழில் தொழில் சார்ந்த நடைமுறைகள், அதுபோல எங்களுடைய அன்றாட பழக்க வழக்கங்கள், நாங்கள் எழும்புகின்ற நேரம், தூங்குகின்ற நேரம் என்பன பாரிய பிரச்சனையாக இருக்கின்றன. உண்மையிலேயே ஆயுர்வேத வைத்தியத்திலே உள்ள மிகப்பெரிய விடயம்தான் வந்து இந்த இயற்கையின் ஓட்டத்தோடு, சூரிய சந்திர ஓட்டத்தோடு, அதுபோல எங்களுடைய இரவு பகல் மாறி மாறி வருகின்ற பொழுது, அல்லது கால ஓட்டத்திலே வசந்த காலமும் கோடை காலமும், இந்த கால மாற்றத்தோடு எங்களுடைய உடலும் சேர்ந்து பயணிக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல வெறுமனே எங்களுடைய உடல் கெமிக்கல் கண்டென்ட் என்பதால் படைக்கப்பட்டதல்ல. வெறும் கெமிக்கலை மாற்றிவிட்டால் எல்லாம் மாறுவது என்பது கிடையாது. அண்மையிலே ஒருத்தர் சொன்னார், மகிழ்ச்சியாக இருப்பதற்கு உடம்பிலே இருக்கக்கூடிய ஹோமோன்கள் செரோட்டோனின், டோபாமின், ஆக்சிடோசின், லாக்டோசின், இப்படி பல ஐந்து வகையான ஹோமோன்களை பற்றி அவர்கள் சொன்னார்கள். எனவே ஆங்கில மருத்துவத்திலே நாங்கள் யோசிக்கிறோம், மனிதன் கவலையாக இருந்தால் இந்த ஹோமோனை தூண்டக்கூடிய மருந்துகளை கொடுத்தால் அவன் சந்தோஷமாக மாறிவிடுவான் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், வாகனத்தை ஓடுகிற பொழுது எக்ஸலேட்டரை அணைத்தினால் வாகனம் வேகமாக போகும் என்ற என்பதால் எக்ஸலேட்டர் அமர்த்துவதால் தான் வாகனம் வேகமாக போகுது போகின்றது என்பது போல நாங்கள் நினைப்பதற்கான ஒரு விடயம். வாகனம் இன்ஜின் ஸ்டார்ட் ஆக இருக்க வேண்டும், பெட்ரோல் இருக்க வேண்டும், எல்லாம் இருக்க வேண்டும், அப்போதுதான் எக்ஸலேட்டரை அமர்த்துகிற பொழுது வாகனம் போகும் என்பதை புரிந்து கொள்ளாத ஒரு நிலைமையைத்தான் நாங்கள் காண்கிறோம். எனவே நமது வாழ்வியல் என்பது, வாழ்வு முறை என்பது மிக நுணுக்கமாக பிள்ளைகளிலிருந்து கற்றுக் கொடுக்க வேண்டும். பாரம்பரிய ரீதியாக எங்களுடைய அம்மாமார்கள் எதை சொன்னாலும் உடனடியாக மருத்துவத்தை சொல்வார்கள். அந்த காலத்திலே பிள்ளைக்கு மாந்தமா இதை குடு, வெத்திலை பொடியை குடு, அல்லது பிள்ளை இப்படி படுத்துதா, பிள்ளை இப்படி அழுகுதா, இதுக்கு இதை குடு, பிள்ளை தாச்சி இப்படி இருக்கிறாவா, இதுக்கு இந்த மருந்தை குடு, சிந்தாமணி சிவாதவடி என்றெல்லாம் பல மருந்துகள் எல்லாம் அந்த காலத்திலே கொடுப்பார்கள். பெண்களும் சந்தோஷமாக அவற்றை பாவித்தார்கள். நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருந்தது. இப்பொழுது அவை அப்படியே மறைந்து வெறும் மருத்துவத்துக்குள்ளே நாங்கள் கெமிக்கலுக்குள்ளே மாறிவிட்டோமோ என்கின்ற ஒரு கவலை இருக்கிறது. அதனால் வரக்கூடிய இப்ப நான் சொன்னது போல ஏடிஹெச்டி, ஓட்டிசம் இது போன்ற வியாதிகள் எல்லா யாரை கேட்டாலும் நான் ஸ்ட்ரெஸ் அவுட்டா இருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் டிப்பா இருக்குங்கிறது நார்மல் வேர்ட்ஸாக மாறி போயிட்டு மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று சொல்வதை கேட்கறதுக்கு கஷ்டமா இருக்குது. எனவே தான் டாக்டர் இந்த ஆயுர்வேத முறை சார்ந்த இந்த வாழ்வியலை மருத்துவ ரீதியாக வெறும் மருந்து செய்வதை தாண்டி இந்த பாரம்பரிய செய்திகளை கடத்துகின்ற பெண்களுக்குள்ளே கொண்டு சேர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வம், பேரார்வம் எனக்கும் உங்களுக்கும் இருக்கிறது, எனக்கு தெரியும். அதனை கற்றுக் கொடுப்பதற்காகத்தான் உங்களை நான் ஒவ்வொரு இடமாக அழைத்து கொண்டு அலைந்து செல்கிறோம். ஆனால் அதிலே பாரிய வெற்றியும் பெற்றிருக்கிறோம். இன்று ஜனாதிபதி வரை நமது கருத்து போய் சேர்வதற்கும் இதனை அடிப்படையாக ஒரு ஆங்கில மருத்துவ துறைக்குள்ளே ஆயுர்வேதத்தை கொண்டு வந்து ஒரு மாடலை செய்வதற்கு இப்பொழுது அரசாங்கம் கேபினட் அப்ரூவல் தருகின்ற அளவுக்கு நம்முடைய முயற்சி வென்றிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் பெரியவன். அண்மையிலே பொத்துவில் வைத்தியசாலை தொடர்பான அந்த கேபினட் அப்ரூவலிலே இதை கூறியிருக்கிறார்கள். அதற்கான ஆலோசனைகளை நாங்கள் வழங்குகின்றோம். அதற்காக உங்களுடைய ஒத்துழைப்பை தேவைப்படுகிறோம். எனவே வாழ்வியலில் எப்படி இந்த அறிவியலை ஒவ்வொரு ஜெனரேஷனாக கடத்துவதற்கான இந்த உணவு முறை, ஆரோக்கியமாக வாழ்வது எப்படி, எப்படி நோக்கி மருந்து செய்வது என்பது கிடையாது, ஆரோக்கியமாக வாழ்வது எப்படி என்பதை எப்படி கடத்தலாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
பொதுவாக நாங்க ஒன் ஒரு விஷயத்த முழுமையா ஏற்றுக்கொள்ள பழகணும். இந்த உலகத்துல ஆண் என்ற ஒரு மனித இனமும் பெண் என்ற மனித இனமும் என்டையர்லி டிஃப்ரெண்ட். அந்த பொதுவான அறிவியல் புரிதல் எங்களுக்குள்ள வேணும். ரெண்டா, ஆண்களை மாதிரியே பெண்கள் உணவு உண்ண உண்ண நினைக்கிறது ஒரு தவறா வருது. இல்லைன்னா பெண்களை மாதிரியான வாழ்வியல் முறை ஆண்கள் வாரதுனாலையும் தவறான வாழ்க்கை முறை வருது. எனக்கு நீங்க பார்த்து காமனா பார்த்தா ஒரு முப்பது வயசுல ஆண்மைத்தன்மை இழந்த ஆண்களும் முப்பத்தஞ்சு வயசுல பெண்மைத்தன்மை இழந்த, அதாவது மேனபஸை டச் பண்ணக்கூடிய பெண்களும் இன்னைக்கு அதிகமாயிட்டாங்க. குழந்தை வளர்ப்புலையும் சரி, பெண்களுடைய குழந்தை வளர்ப்பு சதவீதம் இலங்கையில நீங்க அன்னைக்கு சொன்ன மாதிரி பெரிய அளவுல மாற்றத்தை கொண்டிருக்கு. குழந்தை குழந்தை பேர்ல வந்து மிக குறைவா இருக்குது.
வேறு
ஆயிரத்தி நான் வந்து ரெண்டா பிரிக்கிறது பொதுவா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு முன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு பின் இலங்கை, இந்தியா மாதிரியான ஏசிய நாடுகள்ல இந்த வாழ்க்கை முறை மொத்தமா மாறிடுச்சு. மொத்தமா மாறினதுன்னா பிராய்லர் கோழி இல்ல இந்த அளவுக்கு அதிகமான மைதாவை பயன்படுத்தக்கூடிய முறை மட்டும் இல்ல, வாழ்க்கை முறையே மாறிடுச்சு. என்னன்னா பொருளாதார வசதிகள் இந்தியா இருக்கிற ஜெனரேஷன்ல கூடுதலா வார வந்துடுச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இந்த வந்த உடனே நான் என் பிள்ளை என் பிள்ளை இந்த சாப்பாடு பிடிக்காது, இந்த சாப்பாடு தான் பிடிக்கும். ஒரு பெண் இந்த உணவு எனக்கு விருப்பம் இல்லை, இந்த உணவு தான் எனக்கு விருப்பம்னு சொல்லி அந்த தாயோ தகப்பனோ அந்த பெண் குழந்தைக்கு உறுதுணை புரிந்தார்கள் என்றால் முதலில் அந்த அந்த பெண்ணினுடைய வாழ்க்கையை கெடுப்பதில் அந்த தாய் தகப்பனுக்கு பங்கு இருக்கு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
நிச்சயமா
இரண்டா, பெண்ணுக்கு சரி சம விகித ஆஹ் உணவு முறை, கசப்பு, துவர்ப்பு, இனிப்பு, எல்லா கார்ப்பு சுவைகளும் ஆணை விட பெண்ணுக்கு மிக பிரதானமாக தேவைப்படுது. அந்த சுவைகளில் இருந்துதான் ஹார்மோன் உருவாக்கப்படுது. அந்த ஹார்மோன் இந்த இந்த சுவைகளை பேஸ் பண்ணி தான் இருக்குது. இப்ப இதை நாங்க என்ன செஞ்சிடறோம், எந்த மகா பாவக்காய் சாப்பிட மாட்டேன், எந்த மகா வாழைப்பூ சாப்பிடா, எந்த மகா துவர்ப்பு சுவையை பிடிக்காதுன்னு சொல்லி எந்த மகளுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ பிராய்லர் கோழியையோ இல்ல ஏதோ ஒரு உணவு புதுசா நாங்க பழக்கி விட்டுட்டு பிறகு சொல்றேன் இந்த மகா கோழியை திங்கிறா, இப்ப கோழி திங்காம இருக்க மாட்டான்றான்னு சொல்ற ஒரு அது ஒரு ஃபேஷனா கொண்டு வந்துட்டாங்க. இப்ப இருக்கிற நான் நிறைய பேரண்ட்ஸ் நாங்க பார்த்து சந்திக்கும் போதெல்லாம் நம்ம மகா பிராய்லர் கோழியை தவிர வேற ஒண்ணும் சாப்பிடுற இல்ல, அதை வந்து ஒரு ஃபேஷனா நாலு இடத்துல சொல்ற மாதிரி ஒரு கோமாளித்தனத்துக்குள்ள வாழ்றோம். இப்போ அடுத்த ஒரு கோமாளித்தனம் ஆர்கானிக் என்ற ஒரு கோமாளித்தனம் இருக்கு. இப்ப ஆர்கானிக் என்றா ஒரு ஆணோ பெண்ணோ நாற்பது வயசுக்கு பிறகு புதிய உணவு முறையை எடுக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அவங்களே சூனியம் வைக்கிற மாதிரி தான். அப்ப த்ரீ ரெண்டு வந்து சிறுதானியம், அது என்னது கேழ்வரகு அது இதுன்னு சொல்லி அதுல பிஸ்கட் செய்யறது, அதுல ஸ்வீட் செய்யறது, அதுல பிரெட் செய்யறது, அதுல சிறு தானிய உணவு செய்யறதெல்லாம் மிகப்பெரிய தவறு. என்னண்டா ஒவ்வொரு தானியத்தையும் எந்த எந்த பக்குவத்துல அனுபானத்தோட சாப்பிடணும் என்றதான் வைத்திய உணவியல் முறை. இப்ப நாங்க என்ன செய்யறோம் என்றா ஒரு சிறுதானிய உணவுக்கு அளவுக்கு அதிகமான நீரோ எண்ணெய் தன்மையோ தேவை உங்களோட உணவுல. களி மாதிரி ஒன்றை செய்தா அதுல நல்லெண்ணெய் ஊத்தி ஒரு ரொட்டி தான் சாப்பிடுவாங்க. அப்ப ஒரு ரியேஜென்ட் தேவைப்படுது, அதாவது அனுபானம் தேவைப்படுது. நாங்க என்ன செய்யறோம்டா இருக்கிற சிறுதானியத்துக்கு கூட அதை ட்ரை ஆக்கி அதை பிஸ்கட் ஆக்கி அதை வந்து ஏதோ ஒரு நூடுல்ஸ் மாதிரி ஆக்கி இருக்கிற சூனியத்துல பெரிய சூனியமா வைக்கிற மாதிரி தான் இது. இப்ப நாங்க புரிஞ்சு விடுறது இல்ல. நாங்க என்ன செய்யறோம், ஆர்கானிக்கா சாப்பிடுறோம். இல்லைன்னா நாங்க உங்களுக்கு தெரியும் தானே, நாங்க இப்ப எல்லாம் கோதுமை சாப்பிடுற இல்ல, நாங்க வந்து சிறுதானியத்துக்குள்ள அந்த அட்டா சம்திங் ஏதோ ஒண்ணு சொல்ல தொடங்கிட்டோம்.
ஆட்டாமாக்குள்ள
இது அடுத்த ஒரு பிரதானமான ஒரு சாபக்கேடு. அடுத்து யார் தீர்மானிக்கிறது? ஏசியா கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஏசிய கண்ட்ரீஸ்ல யார் இது ஆர்கானிக் இது நான் ஆர்கானிக் என்று தீர்மானிக்கிறது? அது ஒரு பெரிய விடயம். உண்மையாவே ஆர்கானிக்கான முறையில செய்யறவங்க இருப்பாங்க. நான் அதை நான் எல்லாரையும் குற்றப்படுத்தி காயப்படுத்துறதுக்காக சொல்லல. இந்த ஆர்கானிக்கான உணவு முறைகளை வரணும் என்று அதிகமா விரும்புற ஆட்களை நாங்களும் ஒருத்தரா இருக்கிறோம். அப்ப எங்களுக்கு இப்ப சென்னை நகரில் பாத்தீங்கன்னா வசதியா இருக்கிற எல்லாருமே வீடு தோட்டங்கள் செய்ய தொடங்கிட்டாங்க. இல்ல மாடி தோட்டங்கள். இப்ப சினிமா நடிகர்கள் அது அது ஒரு ஃபேஷன். இப்ப நாங்க எல்லாமே என்ன நினைக்கிறோம் என்றா, இப்போ ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத கோழி, ஆணும் இல்லாத பெண்ணும் இல்லாத தாவரம், எல்லாத்துலயுமே சாவலும் புடையும் ஆணும் பெண்ணும் என்று இருக்கு. இப்ப ரெண்டும் கெட்டான சாப்பிட்டு சாப்பிட்டு நான் எங்கட ஜெனரேஷன் ரெண்டும் கெட்டானா வளருது. இப்ப இதுல ஒரு ஒரு பயர் எடுத்தீங்கன்னா, இப்ப நீங்க முன்னாடி இருக்கிற தட்டப்பயிர்னு சொல்லக்கூடிய கவுப்பி, கவுப்பின்ற சைஸ் மாறிட்டு, ஒரு பாவக்காய் சைஸ் மாறிட்டு, கத்திரிக்காய் சைஸ் மாறிட்டுது, எல்லாத்தும் சைஸ் மாறி மாறி எங்களோட சைஸ் இப்ப மாறிட்டு நாங்களும் இந்த சைஸ்ல தெரியுறோம். இப்ப இப்ப வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனோட ரிப்போர்ட் பாத்தீங்கன்னா இனி வரக்கூடிய உங்களுக்கு தெரியும் தானே, ஒபிசிட்டி மட்டும் தான் மிகப்பெரிய நோயின்னு சொல்லி. அப்ப நாங்க பதினாறு வயசுல பிஸ்கட் கொடுக்கறத, பிஸ்கட்ல எப்படி நீங்க சிறுதானிய உணவுல மூணு நேரம் பிஸ்கட் செய்ய முடியும்? அதுல ஒரு மைதா சேர்ந்துதானே ஆகணும், ஒரு ஏஜென்ட் சேரதானே செய்யுது. அப்ப இது சரியா பிழைன்றதை நூறு சதவீதம் இதுல சொல்ல இயலாது. ஒரு குழந்தைக்கு சிறு வயது முதல் பலதரப்பட்ட சுவை உணவை நீங்க கொடுத்து பழகிட்டீங்கன்னா, பல தரப்பட்ட தானியங்களை கொடுத்து ஒவ்வொரு கலர்ல பழங்களை கொடுத்து பழக்காம எனக்கு பலாப்பழம் என்றா பலாப்பழம் மட்டும்தான் திங்கிறேன்டா உனக்கு பலாப்பழத்துல வர்ற நோய் வரும். உனக்கு மாம்பழம் மட்டும்தான் சாப்பிடணும்னா மாம்பழத்தால வரக்கூடிய நோய் வரும். எது இருந்தாலும் மிகின் ரோகம்தான். சோறு என்றால் புதுசா ஒரு இது சொல்றாங்க தெரியும் தானே டாக்டர், நான் காய்கறி சோறு மட்டும்தான் திம்பன், எனக்கு கொலஸ்ட்ரால் நானூத்தி ஐம்பது வந்துருந்து. நீங்க யோசிச்சு பாருங்க டாக்டர், ஒரு கோழி, இயற்கை சார்ந்த ஒரு கோழியை கூட நாங்க கெடுத்து சின்ன பின்னமாக்கிட்டோம். ஒரு ஆடு, ஒரு மாடு, மனுஷன் தான் கெட்டது மட்டும் இல்ல, சுத்தி இருக்கிற இனத்தையே கெடுத்து விட்டான். ஒரு நாய்க்கு பாருங்க தோல் ரோகத்துல தெரியுது, எல்லாம் சொறி பிடிச்சி ஒண்ணும் இல்லாம தெரியுது. ஒரு கோழியை பாருங்க, அதுக்கு நடக்க தெரியல. அதாவது கிண்டி திங்கக்கூடிய தன்மை உள்ள அதனுடைய உணர்வியல், அதாவது அதனுடைய வாழ்வியல் முறையை மாத்திட்டோம். அப்ப நீங்க அந்த கோழியை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நோய் வந்தே தீரும். நீங்க நடந்து ஓடி திரியக்கூடிய ஆட்டை வளர்த்து கட்டி நீங்க ஆட்டை சாப்பிட்டா உங்களுக்கு நோய் வந்தே தீரும். ஓடி திரிஞ்சு காடு மேடு திரியக்கூடிய ஒரு இதை நீங்க மாடை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நோய் வந்தே தீரும். இதுல தப்பிக்கவே முடியாது. நீங்க எந்த கட்டத்திலையுமே நீங்க இந்த மாமிச உணவு, அதாவது எல்லா தினமும் நீங்கள் மாமிசம் புசிக்கலாம். மலைகளிலோ காடுகளிலோ இயற்கையில தானாக ஓடி திரிகிற மிருகங்களுடைய உணவுகளை புசிக்கலாம். நீங்க மாட்டுக்கு சோத்த போடுறாங்க, மாடும் உங்களை மாதிரிதான் சாணம் போடுது. இப்ப நாத்தம் தாங்க இல்லாம இருக்குது, சரியா? அடுத்து கோழிக்கு தன் இயற்கையை விட்டாச்சு. இப்ப கோழியை நீங்க அடிக்கடி சாப்பிட தொடங்கின உடனே என்ன நடக்குதுண்டா, முன்னாடி பாத்தீங்கன்னா ஆண்மை குறைவுக்கான மிகப்பெரிய மருந்தா நாட்டுக்கோழியை சொல்றது. நாட்டுக்கோழிக்கு ஆண்மை இல்லை. இப்ப இப்ப நாட்டுக்கோழிக்கு ஆண்மை இல்ல, ஆட்டுக்கு இன்ஃபர்டிலிட்டி பிரச்சனை வந்துட்டது. மாட்டுக்கு இப்போ டாக்டர் டாக்டரை டிபெண்ட் பண்ணி பிரசவத்துக்கு டாக்டரை கூப்பிட்டு தான் சர்ஜரி பண்ணி தான் இப்ப மாடே குட்டி போடுது. இப்ப நான் சொல்ற சிரிக்கிற விஷயம் இல்ல, கவலைப்பட வேண்டிய அழக்கூடிய விஷயம் டாக்டர், சீரியஸா.
உண்மையா?
இப்ப மனுஷனுக்கு மட்டும்தான் இன்ஃபர்டிலிட்டி பிரச்சனையா இருந்தா ஆட்டு மாட்டுக்கும் கொண்டு வந்துட்டாங்க. பக்கத்துல இருக்க தென்னை மரத்துக்கும் இப்ப ஊசி போட்டாதான் பிள்ளை பிறக்குது, குட்டி போடுது, இது தேங்காய் காய்க்குது. இப்ப எல்லாமே என்ன பண்ணிட்டான்டா, மனுஷன் இந்த உலகத்துல சாவக்கேடா வாழ்ந்துட்டு இருக்கிறான், இயற்கையை கெடுத்து கெடுத்து. அப்ப இயற்கை என்ன பண்ணுது, திடீர் திடீர்னு ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு சுனாமியையோ ஒரு கோவிடையோ இல்ல கோவிடுக்கு அம்மாவை ஏதோ ஒன்றை புதுசு புதுசா கொடுத்து கொடுத்து உங்களை அழிச்சு கொன்னு பாதப்படுத்தி பவப்படுத்தி பக்குவப்படுத்தி பக்குவப்படுத்தி. நீங்க யோசிச்சு பாருங்க டாக்டர், கோவிட் சமயத்துல அந்த ஒரு வருட காலகட்டத்துல மனிதனை மட்டும்தான் கஷ்டப்பட்டான். உலகம் முழுக்க நல்லா இருந்தது, மரம் தாவரம் செடி கொடி ஆடு மாடு எல்லாம் நல்லா இருந்தது, நல்லா வாழ்ந்தது. மனுஷன் மட்டும்தான் கஷ்டப்பட்டான். இப்ப இதே மாதிரி இதே சூழ்நிலை போனா இந்த ஆடு மாடு மிருகங்கள் எல்லாம் வந்து அல்லாவுக்கு புரியும் தானே, இறைவனுக்கு புரியும் தானே, அதுல அதுக்குன்னு ஒரு பாசை இருக்குதானே, இறைவன் எல்லாத்துக்கும் மேலேயும் ஒரே அன்பன் கொடுத்துருவான். இதுகளோட பிரேயர் எல்லாத்தையும் ஆண்டவன் கேட்டு எங்களை அடிச்சு போடுவான். இது ஒரு பெரிய விஷயம். இது என்னண்டா, இதுகளும் சாபம் போடும்.
நிச்சயமா
ஆண்டவா இங்க பாரு எனக்கு சோத்த தாரா, எனக்கு புல்ல தாரான்னு இல்ல, ஆண்டவா இங்க பாரு எனக்கு தர வேண்டியதெல்லாம் தராம விட்டுட்டு இவன் இப்படி செய்யறான்னு சொன்னா, அப்ப டாக்டர் கோழியை போடுற முட்டை விருத்த சேதனம், அதாவது அவ்வளவு விருத்தியா இருந்தது.
நிச்சயம்.
கோழி முட்டையில நீங்க இப்ப எடுத்தீங்கன்னா, இப்ப நாங்க நார்மலா சித்த மெடிசன்ல ஆயுர்வேத மருந்துல பாத்தீங்கன்னா கோழி இந்த முட்டை கருவுல இருந்து அண்ட தைலம் என்று ஒன்றை பிரிச்சு எடுக்கிறது. இப்ப ஒண்ணுலயே அண்டத்துல தைலம் இல்ல. நூறு முட்டையில எடுக்கிற எண்ணெயில பாத்தீங்கன்னா முந்நூறு முட்டை தேவைப்படுது, சரியா? அடுத்து இந்த வாழ்வியல் முறைய யார் வந்து யாருக்கு சொல்லி காட்டுறதுண்டா தாத்தா பாட்டி. இங்கதான் நான் முதல் சொன்ன கான்செப்டுக்குள்ள வரேன். ஏன்னா நாங்க மகன் நீங்க வாங்க, நாங்க என்ன மாதிரியான குடும்பம், என்ன மாதிரியான நோய் எங்களுக்கு இருந்தது, நாங்க எந்த மாதிரி உணவை தவிர்க்கணும், எந்த மாதிரி வாழணும், எந்த மாதிரி உடுப்பு போடணும், எந்த மாதிரி போடணும் என்றதெல்லாம் சொல்றது. இப்ப என்ன பண்றாங்க டாக்டர், காமனா இப்ப எனக்கே அந்த பழக்கம் இருக்குதுன்னு தான் சொல்லலாம். டைட்டா ஜீன்ஸ், அதுக்குள்ள டைட்டா ஒரு இன்னர், பொம்பளை அதுக்கு மேல, பொம்பளைக்கு நாலு உடுப்பு தேவைப்படுது இயற்கையில. எங்கட சூழ்நிலைக்கு நாங்க அப்படி உடுப்பு போட்டு வாழவே இயலாது. அப்ப உங்களுக்கு பாலிசிட்டிஸ் ஓவரிஸ்ன்றது காமனா வந்துடும், சரியா? ஒரு இரும்பு சத்து எங்க நார்மலாவே தென்னகத்துல இருக்கக்கூடிய தென்னிந்தியா தென் ஏசியாவில் இருக்கிற பெண்களுக்கு கால்சியமும் அயனும் நேச்சுராவே குறைவு. அதுக்கு இயற்கையே படைச்சிருக்குது பனை மரத்தை. பனை மரத்துல இருக்கிற பனம் கருப்பட்டியில கால்சியம் இருந்தது, ஆஹ் இது முருங்கைக்கீரையில அயன் இருந்தது.
அயன்.
இப்ப என்ன செய்யறாங்கன்னா, இலங்கையில வந்தா நான் அதை கேள்விப்பட்டேன், இலங்கையில இருக்கிற பனை விருத்தி சங்கம் அந்த கால்சியத்தை அந்த பனங்கட்டியில இருந்து பிரிக்கிறதுக்காக ஒரு லிக்விட கொடுக்குறாங்களா. எனக்கு என்ன முழுசா இன்னும் விசாரிச்சு தெரியல. அப்ப அதுல எப்படி கால்சியம் தங்கும்? அப்ப பனங்கட்டியில இருக்கிற ஸ்வீட்டை சாப்பிடறதுக்காக நீங்க பனங்கட்டியை சாப்பிட போறீங்களா, இல்ல பனையினுடைய உண்மையான மருத்துவ குணத்தை சாப்பிடுறதுக்காக நீங்க பனங்கட்டியை சாப்பிடுறீங்களான்ற கொஸ்டின் வருது, சரியா? அப்ப இந்த யதார்த்தத்துக்குள்ள இருந்து எல்லாருமே மாறுறதுனால முருங்கைக்கீரையை கேப்சூல்ல போட்டு விற்கிற மனநிலைக்குள்ள வந்துட்டாங்க. இப்ப யூரோப்பு நான் இன்னைக்கு சுவிஸ் போயிருக்கும் போது சுவிஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா கேப்சூல்ல விக்குது. நான் என்ன கேட்கிறேன், டாக்டர் முருங்கைக்கீரை கேப்சூல் சாப்பிடுறேன்னு சொல்லி இந்த ஊர்ல ஒரு லேடி எனக்கு சொன்னான். ஆனா பாவி வந்து வீட்டுக்கு முன்னாடி இல்ல முருங்கைக்கீரை இருக்குது, ஏன் முருங்கைக்கீரை கேப்சூல்னா அது ஒரு ஃபேஷன். அது நான் முருங்கைக்கீரை கேப்சூல் சாப்பிடுறதுன்னா அது நாலு பொம்பளைங்களுக்கு மத்தியில அது ஒரு ஸ்டைல் மாதிரி அவங்க ஃபீல் பண்றாங்க.
நிச்சயமாக டாக்டர், உண்மையிலேயே மிக ஆழமான விடயங்களை நீங்கள் தொட்டு சென்றீர்கள். அதில் நீங்கள் குறிப்பிட பொழுதுதான் ஒரு முக்கியமான விடயத்தை நான் யோசித்தேன். அல் குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது இறைவன் எந்த படைப்பை பற்றி சொல்லுகின்ற பொழுதும் படைத்தேன் நான், அவன் படைத்தான் சீரமைத்தான், அவன் படைத்தான் செம்மைப்படுத்தினான் என்று சொல்வான். அதாவது ஒன்றை படைத்து அது எத்தனை வீதத்திலே என்ன அளவில் இருக்க வேண்டும் என்று சீரமைத்து படைத்திருக்கிறான், அந்த பேலன்ஸை அவன் செய்திருக்கிறான் என்று சொல்கிறான். அதுபோல பல இடங்களிலே அல்லாஹ் சொல்கிறான், நாங்கள் எல்லாவற்றையும் ஆண் பெண்ணாக சோடி சோடியாக படைத்திருக்கிறோம் என்று சொல்லி இயற்கை உலகின் இயற்கை தன்மையை தன்னுடைய மனிதன் அவனுடைய கரங்களால் அழித்து விட்டதால் மனங்க மனிதனுடைய கரங்களால் தான் கடலிலும் கரையிலும் குழப்பம் மிகுந்து விட்டது என்று குர்ஆன் வசனம் சொல்கிறது. நீங்கள் சொல்கிற பொழுதுதான் யோசித்தேன், இந்த ஆண் பெண் என்கின்ற அந்த இயற்கை தன்மையை மாற்றுவது கூட ஒரு பாவமாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் இறைவனே சொல்கிறான், நான் ஆண் பெண்ணாக எல்லாவற்றையும் சோடி மீன் அசுவாஜா, நான் சோடியாகத்தான் படைத்திருக்கிறேன் என்று சொல்கிறான். எனவே இப்படியான ஒரு வாழ்வியல், இதற்கு பல காரணங்கள் சொல், அதிகரித்த சனத்தொகை அப்படி இப்படி என்றெல்லாம் சொல்கிறார்கள். இது சனம். ஆனால் ஒரு அல் குர்ஆன் சொல்கிறது, இறைவன் உங்களுக்கு இந்த பூமியை பரந்ததாக ஆக்கவில்லையா, உங்களுக்கு இலகுவாக வாழ்வதற்கான சூழலை அமைத்து தரவில்லையான்னு கேட்கிறான். எனவே மனிதன் தன்னுடைய கரங்களால் பிரச்சனைகளை எடுத்துக்கொள்வது போல தான் வாழக்கூடிய சூழலிலே மிக ஒரு ஆ- ஆச- ஒரு ஆவேசத்தோடு எல்லாமே த- அவசர அவசர அவசரமாக செய்துவிட வேண்டும் என்கின்ற வாழ்வை புரிந்து கொள்ளாத மிக வேகமாக வாழ்கின்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு.